இழுத்துட்டு போகிறாங்க.
ஆ ஓஸ் போட்டு இழுத்துட்டு போனாங்க.
ஆமாங்க.
ஆ, அப்போ போய் பார்த்தா ஒரு பெரிய ஒரு சம்பவமே நடந்திருக்குது.
ம்.
ஆமா, பெரிய சம்பவம் தான்
ஆமாங்க.
கொஞ்சம் விட்டுருந்தா களத்தை
இருந்தது. ஆமா. கை
இவரையுமே கொண்டு போய் அந்த
நிறுத்தியிருந்தா,
இது போய் க கல் வச்சு அடி அடின்னு அடிச்சு விட்டுருக்காங்க.
கல்லுகிட்ட வச்சு இவரையும் போட்டு அடி அடின்னு அடிச்சு.
அதாவது காப்பாற்ற வந்தவங்க.
ஆ காப்பாத்த வந்தாங்க.
ஆமாங்க.
லேடீஸ் ரெண்டு பேத்துக்கு அடி.
இன்னொரு அண்ணாவுக்கு நல்ல அடிங்க.
ஆ அடி.
இன்னொரு லேடீஸுக்கும் நல்ல அடி.
மொத்தம் எத்தனை பேர் அட்மிட் ஆனாங்க ஜிஹெச்சில்?
அட்மிட்
மூணு பேர்
நாங்கள் மூணு பேர் தாங்க.
ஆனது நாங்க மூணு பேருங்க.
மூணு மூணு பேர் தான்.
அவங்களுக்கெல்லாம் லேசான
அவங்களுக்கு வந்து
அவங்க லேசா
காயம்.
லேசான காயம், சிகிச்சை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
ஆ. ஆமாங்க.
அதெல்லாம் நீங்கள் ஏன் சொல்லவே இல்லையே? மூணு பேர் மட்டும்தான் நீங்கள் வந்து ஜிஹெச்லேருந்து சொல்லிக்கிறீங்க.
ம்.
மேற்கொண்டு எங்கள் வீதி சனங்கள் வந்து காப்பாற்ற வந்து ரெண்டு பேர் அடிபட்டதை பற்றிலாம் நீங்கள் ஆ
அடிங்க. அப்பயும் இவங்க சொன்னாங்க, ரிப்போர்ட் சொன்னேங்க.
இன்னொரு அக்காவும் சொன்னாங்க,
அப்பவே சொன்னாங்க. வெளிய இருக்கும்போது
சரி, இதெல்லாம் பரவாயில்ல.
சுதா அக்கா வந்து.
ஆ வந்தது. நைட்டு வந்து
ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வந்தது. ஆனால் நடந்த சண்டை காலையில் பத்து மணிக்கு தானே?
பத்து மணிக்கு
பத்து ஒம்பது மணிக்கு.
அப்ப வந்து பிரச்சனை இல்லைங்க சார்.
தான்
ஆ,
ஆ.
அவங்க வந்து என்னென்னமோ பேசுனாங்க. அப்பயுமே போலீஸ் வந்து எல்லாத்தையுமே அமுச்சு விட்டுட்டாங்க.
நைட்டே வந்துட்டாங்க.
சனிக்கிழமை நைட்டு அங்கே
காலையில வந்து
அது
அங்கே
நானும் இவரும்
வீட்டுக்கு உள்ள பேசிக்கிறோம்.
மளிகை கடை முன்னாடியே பெரிய பிரச்சனைங்க.
வீட்ல பேசிட்டு இருந்தோங்க.
கேட்டு ஆ.
அந்த ரெண்டு மளிகை
அன்னைக்கு இது இங்கே விட பெரிய பிரச்சனை அங்கே நடந்தது. ஆனால் கை கலப்பு நடக்கலைங்க.
ம்.
அன்னைக்கு பிரச்சனை பெருசாக நடந்துச்சு.
அது யார் யாருக்கு?
இதே இதே பசங்க அங்கே அங்கே இருக்கிற
ம்.
சரி, அது நம்ம ஆளுகளுக்கு இல்லை,
வீட்டுக்காரங்க நம்ம ஆளுங்க தாங்க.
ம்.
நம்ம ஆளுங்க தானுங்களா?
நம்ம கேட்க போனவரைக்கும் நம்ம ஆளுங்க தான்.
நம்ம நம்ம ஊர்
ஆ.
ஓ, அங்கே
ஊர்க்காரங்க
நாலாவது வீதிங்க.
அந்த
நாலாவது
ஊர்க்காரங்களுக்கு
ஊர்க்காரங்க வந்து அங்கே கூட வேண்டாம்னு சொல்கிறாங்க, கூட்டம்
நாலாவது வீதி.
ஆ
சேர
ஆ போட
ஆமாங்க.
வேண்டாம்னு.
ஆ அப்போ அப்பவும் பிசி எல்லாம் வந்தாங்க.
வேண்டாங்கிறாங்க. அது இங்க வந்து கூட்டிக்கிறாங்க பசங்க வந்து.
நைட்டு ரெண்டு பேர் பிசி வந்தாங்க. பிசி வந்தால் என்ன பண்ணுறாங்க, அவங்ககிட்ட தான் இதாக இருந்தாலும் பேசுகிறாங்களே தவிர எங்ககிட்ட எந்த இதுவும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
சரி, ரைட்டு. அவங்க வந்து அவங்கள களைஞ்சி போகிறதுக்கு உண்டான வேலையை
ஆ
சொல்லிக்கிறாங்க.
செய்கிறாங்க, அப்படியே வச்சுக்கலாம்.
ஆ.
ஆனால் காலையில் எப்படி பத்து மணிக்கு சண்டை வந்தது?
நைட்டு வந்து எங்க வீட்டு கேட்டுட்ட தாங்க நின்னு
உட்காந்து பேசிக்கிட்டு
ஆ,
டேப்பர்ல ஏத்தி ஏத்தி திருப்புனாங்க வண்டியெல்லாம்.
இப்ப வண்டி
இது வண்டி மேலே ஏற்றி திருப்பினாங்க.
ஆ அந்த கேட்ட ஒட்டிங்க.
மேலே உண்மை ஒட்டி ஒட்டி ஏற்றி ஏற்றி
ஆ,
அதுல பசங்க சொல்றாங்க, கேட்டு மேல முட்டி ஏத்து,
ம்,
ம்.
யார் என்ன கேட்டுருவாங்க நாங்க பாத்தரலாம் அப்படின்னு
கேட்கலாம் கேளு.
சொன்னதாரு?
இந்த பசங்க
பசங்க
வந்த
பசங்க, அந்த வீட்டு
தான்.
பசங்களோ
அது
ஆளுங்க.
வீட்டுக்காரங்களோ?
ஆ.
அந்த பசங்க பசங்க சொல்கிறாங்க.
பசங்க தான் வீட்டுக்கு சப்போர்ட்டு. பசங்க சொல்கிறாங்க.
அந்த பசங்க வ வர்ற இங்கே வர்ற காரணத்தினால தான் இந்த வீட்டில் குடியிருக்கிற ஆளு எச்சா வந்து குறும்பு பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
அதான் எச்சா.
அந்த டைமில் நீங்கள் காலையில் ஏதாவது கேட்டுக்கிறீங்க,
காசு அண்ணன் காலை வீட்டில் தான் பேசிக்கிட்டு
காலையில வந்து பக்கத்து வீட்டு
நீங்கள் வீட்டுக்குள்ளே
இருக்கிறோம்.
பாட்டி வந்து
பாட்டி
நீங்கள் பேசிட்டு இருக்கிற
சொன்னாங்க.
பேசி நான் வீட்டில் பேசிட்டு இருக்கிறோம்.
இந்த மாரி உங்க வீட்டு வாசல்ல தான் எல்லா
பின்னாடி வீட்டு பாட்டி
பசங்க ஏற்றுறாங்க, ஏற்றி ஏற்றி நேற்று நைட்டெலாம் நேற்று நைட்டு
பசங்களும் வந்து டேப்பர்ல ஏத்தி நிறுத்தி இப்படி பேசிட்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு.
ஆ,
ம்.
நானும் இவரும் இங்க தாங்க நின்னு பேசிட்டு இருந்தோம்.
இங்கே வீட்டில் தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
அந்த பொம்பளையும் அந்த பொண்ணுவா வந்து அசிங்க அசிங்கமா பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க வெளியே வந்து.
எங்கள் வீட்டுக்கு வந்தவங்களை எப்படி நீங்கள் பேசலாம்?
எங்கள எதுக்கு பேசுறீங்க?
எங்களை ஆ நான் சொல் ம்.
எங்க இத எப்படி பேசலாம் பண்ணலாம் நார்மலா கூட பேசலைங்க.
ம் நான் சொன்னேன்.
அவங்க பாட்டுக்கு வாய்க்கு வர்ற வார்த்தையெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
அப்ப நான் தான் முதல்ல கேட்டேன்.
ம். ம்.
எதுக்கு இப்படி பேசுறீங்க? நாங்க நார்மலா தானே பேசுறோம். எங்க வீட்டுக்குள்ள தானே பேசுறோம்.
ம்,
நீங்க ஏன் இவ்வளோ அசிங்கமா பேசுறீங்க, பண்றீங்கன்னு கேட்க ஆரம்பிச்சோனவே, அந்த புள்ளையும் அந்த பையனும் என்ன மிரட்டுறீங்களா?
ம்.
நாங்க பேசவும் எங்க வீட்டுக்காரர் வந்தாப்படி பக்கத்தால இருக்க ரெண்டு, மூணு பொ லேடீஸுங்கலாம் வந்தாங்க. எதுக்கு இப்படி அசிங்க அசிங்கமாவே பேசுறீங்க எல்லா பொம்பளைங்களையும் அப்படின்னு அவங்களும் கேட்கவும், என்ன ஆளுங்களாம் வந்து மிரட்டுறீங்களா?
ம் மாட்டுறீங்களா?
பண்றீங்களா?
ஆ.
ம் உங்க வீட்ல ஒரு ஆள் இருக்குல்ல, என் கைய புடிச்சு இழுத்துட்டாலும் நான் போய் கம்ப்ளைண்ட் பண்றேன்னு அந்த வீட்ல இருக்கிற புள்ள சொல்லுச்சுங்க.
ம். ஆ பண்ணுறேன். போலீஸுங்க.
சரி.
ஆ.
சொல்லிட்டு போயிட்டாங்க. நாங்க கூட போலீஸ் தான் வருவாங்க. வந்தா இந்த மாரி தான் நடந்துச்சுன்னு சொல்லுவோம்னு நாங்களும் அசால்ட்டா இருந்துட்டோங்க. அப்புறம் பார்த்தா போய் ஒரு பத்து நிமிஷத்துல சல்லுன்னு பசங்களாம் வந்துட்டாங்க வண்டியில.
அப்புறம் பத்து பசங்க பத்து பசங்க வந்தாங்க.
நானு, இவரு, இன்னொரு அக்காவும் தான் இருந்தாங்க.
எத்தனை பேர் இருந்திருப்பாங்க?
ஆ
ஒரு பத்து பேர் வந்திருப்பாங்க.
எத்தனை பேர் வந்திருப்பாங்க?
பத்து பேர் வந்திருப்பாங்க.
பத்து பேர் இருப்பாங்க.
ஆனா ஏன் நமக்கு கேஸ்ல வந்து மூணு பேர் மட்டும் தான் இருக்குது?
கை வச்சது மூணு பேர் தான் கை வச்சாங்க. அ நாலு பேரு.
ஆனா வந்தானுங்களா ஒட்டுக்கா?
ஆ வந்தாங்க.
ஆ வந்தாங்க. கை ஆ அப்ப வந்து
அவங்க ஏன் சொல்ல அடையாளம் பண்ணல?
அவங்க அடிச்சது யாருன்னு எங்களுக்கு வந்து இந்த மாதிரி
அடிச்சு அந்த பதட்டத்துல தெரியல.
அதாவது நான் நான்
இல்லை, நீங்க சொல்றது கரெக்டு தாங்க.
கரெக்ட்டு தான்.
சொல்றது நம்ம சாதாரணமா ஒரு சம்பவம் நடக்கிறப்பயே கூட எத்தனை பேர் இருந்தாங்கன்னு தான் கேள்வி.
ஆ.
ம்.
இப்ப அதுதான் நானும்
ஆ அதான்.
இல்லை, அவங்க
கேட்கிறேன்.
ஆ.
பத்துக்கு மேற்பட்டவங்க வந்தப்போ நான் இங்க கொடுத்த புகார்ல ரெண்டு பேர் தான் இருக்குது அதிகபட்சமா.
ரெண்டு பேர் தான்.
எனக்கு டக்குனு ப பதட்டத்துல அடிச்சவங்களையும், அதை
ம் ஆமா. ம்.
ம்.
மட்டும் தாங்க நாங்க டக்குன்னு சொல்லிட்டோம்.
ஆமா.
சரி.
எனக்கு அப்ப இவரையும் போட்டு அடிச்சதும்
அது அப்படி அப்படி சொல்றப்பவே வந்து இன்னும் சிலர் அப்படின்னு சொல்லி அ அடையாளம் தெரியாத
ம்.
சொல்லியிருந்திருக்கலாங்க.
நபர்கள் சில பேர் வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றது இல்லாம
அடியாத்தக்காரர். ஆ. ம்.
ம்.
சொல்லியிருக்கலாம். அப்பதானே உங்களுக்கு வந்தது உண்மை. பத்துக்கு
ஆ.
ஆ.
மேற்பட்டது வந்தது உண்மை.
ம்.
அது உண்ம. ஆ ஆமா
ஆமாங்க.
ஆனா நீங்க அடி அடிபட்டதுக்கு அப்புறம் நீங்க சொல்றப்போ உங்களுடைய அந்த அந்த அ
உண்மதான். ம்.
பதட்டம்
வேதனை, வலி,
பதட்டம் வேதனைக்கு
ஆமாங்க.
பதட்டம்
அதுதான் ஆ அதுதான்
ஆ.
அதனால சரியா சொல்ல முடியல.
அவ இவருக்கு மூக்குல, வாயில,
சொல்ல முடியல அத. ரத்தம் ரத்தம்.
ம்.
இந்த இடம் எல்லா இடத்துலயுமே ரத்தங்க.
ம்.
சட்டையெல்லாம் ரத்தமா இருந்துச்சு.
ம்.
அ என்னையும் கீழ தள்ளி விட்டதும் எனக்கும் மூச்சு விட முடியலைங்க டக்குன்னு. அதனால என்னால எ எ அந்த
சரி. தள்ளி விட்டது யாரு?
அந்த பசங்க தாங்க
பையன் பசங்க தாங்க.
பசங்க.
இந்த எதித்த வீட்டு பையனா? கூட
கூட
அந்த ஆளு,
வந்தவங்களா?
வந்தவங்க.
எல்லாம் சேர்ந்து.
பசங்க எல்லாம் இருந்தாங்க. ஒரு மூணு, நாலு பேருங்க.
ம்.
எங்கள தள்ளி விட்டுட்டு தான் இவர இழுத்துட்டு போனாங்க.
ஓ! உங்கள வந்து ஒ உங்கள
அடிக்கிறக்கு.
தள்ளி விட்டு.
அடிச்சு தள்ளி
வந்து விலக்கி விட்டு போற விலக்கி
ஆ
விட்டுட்டு
விடுறது தான் உங்கள நோக்கம், அடிக்கிறதுக்கு இல்ல.
இழுத்து விட்டோம் விட்டோம்னா அ ஆ.
ம்.
ஆனா விலக்குறப்ப உங்கள தள்ளி விட்டாங்க வேகத்துல.
தள்ளி விட்டாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆ.
ரைட். அது தப்பு தான். ஏன்னா கர்ப்பிணி.
ம். ம்.
ஆ.
நாலு மாசம் கரு இருக்குது வயித்துல.
ம்.
உள்ள இங்கே உள்ளுக்கு வீட்லயே வீட்டுக்குள்ளேயே வந்துட்டாங்களா?
இல்லைங்க. இந்த கேட்டுக்கிட்ட.
இந்த வாசல் முன்னாடி கேட்டுக்கிட்டு இந்த கதவுகிட்ட.
முன்னாடி கதவு முன்னாடியே
அங்கேயே விழுந்துட்டீங்களா?
ஆமாங்க.
ஆ அங்கேயே இருந்து.
கொஞ்சம் ஏமாந்திருந்தா அந்த படியில விழுந்திருப்பேங்க. இப்படி போய் விழுந்திருப்பேன்.
இழுத்து பாட்டி.
மண்டை அடிபட்டுருக்கு.
ஆமாங்க.
ம்.
வயிறு போய் நல்லா முட்டியிருக்குங்க.
உங்கள இழுத்துட்டு போயிட்டாங்களா தர தரன்னு?
ஆமா இழுத்துட்டு போயிட்டாங்க.
ஆமாங்க.
ஓசி வச்சுங்க.
கழுத்துல ஓச மாட்டி இழுத்துட்டு போனாங்க.
அது பனியன் பனியன் போட்டுருந்தேங்க.
கழுத்துல ஓசா?
ஆ.
அந்த முன்னாடி
டீ ஷர்ட்
இல்ல.
போட்டுருக்காங்க
போட்டிருந்ததை இப்படி இழுத்து
தண்ணி பைப் வந்து
பாருங்க, அந்த ஓசுங்க.
முகத்தோட தலையோட மூடிட்டாங்க.
பனியன் போட்டிருந்தேன்.
ஓ!
தலைய மூடிட்டாங்க.
அப்ப அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ஆமாங்க,
ஆ மூடிட்டாங்க.
ம்.
ஒண்ணும் பண்ண முடியல என்ன முன்னாடி.
வந்தோம்னா இப்படி இழுத்து இப்படி மூடிட்டாங்க.
ஓ! அவன அப்ப வந்து ஏற்கனவே அவனுக்கு செஞ்சு பழக்கம் ஏதோ இருக்குது.
கைய தூக்க முடியல, ஒண்ணும் பண்ண முடியல. போட்டு. ஆ அதானுங்க.
இல்லைன்னா அது எப்படி அவனால இப்போ போலீஸ் வந்தா டக்குன்னு சட்டை இழுத்து பின்னாடி கை கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க.
இல்ல நேக்காச்சு பனியன் வச்சு. ஆ கிழிச்சு.
ஆமாங்க,
ஆ.
அப்போ அவங்களுக்கு அது எக்ஸ்பீரியன்ஸு.
கிழிக்கவே இல்லைங்க. பனியன் எல்லாம் மூடிட்டாங்க வச்சு. பனியன் போட்டு.
எடுத்தோனே டக்குன்னு மூடிட்டாங்க. நீங்க எதுவும் உங்களுக்கு முடியல.
எல்லாம் ஆ ஆமா தெரியல.
எதுவும் பார்க்கறக்கு வழி இல்லை.
இருக்குதோ, நீங்க உங்கள காப்பாத்துறதுக்கு எத வேணா பண்ணுங்க.
யாராவது வர ஃபோன் பண்றவங்க யாராவது நம்பர் வச்சுக்கோங்க. லேடிஸ் வந்தாங்களா நம்ம கதவை தட்டுறாங்க யாராவது
ஊர்க்காரங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. நாம அதுக்கப்புறம் தானே நாங்க வர முடியும். நாம பக்கத்துல இல்ல.
ம்.
வந்ததுக்கப்புறம் வெளியே வாங்க.
ஆமாங்க.
அ சட்ட ரீதியா அணுகலாம்.
பிரெக்னெண்டா இருக்கிறீங்கல்ல, இல்லாட்டி நம்ம போய் பார்க்கறது.
அப்புறம் போலீஸும் எவ்வளோ தூரம் வந்து காவலுக்கு க இருக்க முடியும்?
ஆமாங்க.
காப்பாத்த முடியாது.
ஆமாங்க.
அன்னைக்கே டக்குனு ஏமாந்ததே
நாம் செல்ஃப் டிஃபென்ஸ் நாம தான் பண்ணிக்கோணும்.
ஆ.
இதுதாங்க.
அப்புறம் வந்துருச்சு, ஒரு பகையே ஏற்பட்டுருக்குது இப்போ.
என்னால போய் டக்குனு இழுக்கவோ எதுவுமே பண்ண முடியல.
அதாவது வராதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம
ம்.
எனக்கு அது இன்னும் நெனச்சாலே இதா தான் இருக்குதுங்க.
எவ்வளவோ நீங்க பேசுனீங்க, சமாதானமா போனீங்க, வேண்டாம்ப்பாங்கிறீங்க.
அது பதட்டத்துல என்ன பண்றதுன்னு தெரியாது.
அந்த கட்டுப்படல. இப்போ வந்தாச்சு.
தெரியலைங்க.
அப்புறம் ஒரு
அவங்க அவங்க சண்டை போட்டு
அது வந்து அந்த
விஷயம்.
பிராக்டிஸ் இருக்குமாட்டுக்குது.
ஆ ஆமாங்க.
பசங்க இங்க வர்ற காரணத்து மேலே அவங்க வந்து இவங்களை என்ன நாங்க இருக்கிறோம் என்ன வேணாலும் பண்ணலாம்.
தைரியம் பண்ணலாம் அப்படின்ட்டு தைரியம்.
சரி, இப்ப நாங்க இருக்கிறோம்.
ஆ அதேதான் அதான்
அதான் சொல்றேன்.
அதான், அதாங்க.
தைரியம் தான். ஆ.
சரி, வீடியோ போதும், ரொம்ப நேரம் கையை
உங்களுக்கு ஜெகத்குருவுடைய இல்ல இல்ல ஜெகத்குருவோட கட்டுப்பாட்டுல இயங்குற devangar முன்னேற்ற அமைப்பு உங்களுக்கு இருக்குது.
ம். இருக்கு. ம்.
சரிங்க.
நீங்க சட்ட ரீதியா எதை வேணாலும் நாங்க காப்பாத்தி தர்றோம்.
காப்பாத்து. ம்.
ஆனா அந்த சம்பவம் நடக்கிறப்ப ஊர் தான் காப்பாத்தணும்.
ஊரு காப்பாத்தணும்.
ஆமாங்க.
ம்.
ஊருனா பக்கத்துல இருக்கிற மக்கள் தான் வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும்
மக்கள் காப்பாத்தணும்.
ஆமா.
டக்குன்னு. அதை மட்டும் நீங்க ஒரு அவேர்னஸ் ஆயிக்குங்க.
ம்.
வந்துட்டாங்கல்ல. நீங்க இன்னும் கூட நான் ஃபோன் நம்பர்ல.
அதான் நான் பார்த்தேன். அப்பவே எல்லாம் ஒடியாந்துருக்காங்க.
ஆ வந்துட்டு ரெடியா வந்தாங்க.
ஆனா ஜென்ஸுக்கு இல்ல.
ஆ.
பூரா லேடிஸா வந்துட்டாங்க.
ஆ அதிகமா இல்லைங்க வந்தாங்க.
எல்லாம்
ஆமாங்க.
ஆ.
பத்து மணிக்கு வேலைக்கு தான் எல்லாம் வேலைக்கு போறவங்க கையை கழுவுங்க.
நம்மளாம் வீர பெண்மணிமா, எல்லாம் சீவக்கட்டி எடுத்து அடிச்சே தீர்ந்தது.
ஆமாங்க. ஆமாங்க.
அவன் என்னது போய்
அன்னைக்கு பதட்டத்துல ஏதோ விட்டுட்டோங்க உண்மையாலுமே.
அது என்னாச்சுன்னா இவரை கீழே போட்டு தள்ளிட்டாங்க.
ம்.
முதல்ல அவரை காப்பாத்துங்கிற ஒரு மோட்டிவ் தான் இல்லை எல்லாத்துக்குமே.
எப்பா நம்ம ஆண்களே தேவையில்லைப்பா. பெண்கள் வந்து பெண்களை காப்பாத்துறதுக்கு இன்னைக்கு சவுண்டம்மன் கோயிலை காப்பாற்றி வச்சுக்குன்னா உங்களுடைய சக்தி தான்.
இல்லைங்க, கடைசியில அது.
ஆமா.
விஜயகுமார் ஒரு கருவி, அன்னைக்கு நானெல்லாம் ஒரு கருவியாக இருந்தோம். அதுதான் நான் இப்பவும் சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ தூரம் உங்களோட ஒற்றுமையை காமிக்க முடியுமோ நாளைக்கு ஸ்டேஷனில் காமிங்க.